திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் உயிர்த்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருமூல நாயனார். பத்தாம் திருமுறையாக வர்றார். பன்னிரு திருமுறைகளையும் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நால்வரை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்த நாம் இப்போ அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க பன்னிரு திருமுறைகளாக பாடல்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. திருமூலர் பத்தாம் திருமுறையாக மூவாயிரம் பாடல்களை அருளி செய்திருக்காரு. அதில் ஒரு சிலதை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா மொத்தமும் நம்ம பார்க்குறது கிடையாது, ஒரு சிலதை மட்டும்தான் பார்க்குறோம். இது வரைக்கும் பார்த்தது. இப்போ நாம் ரெண்டாவது பகுதியாக அதில் பத்து ஒன்றாம் தந்திரம் ஒன்று உபதேசம். பத்தாம் திருமுறையில் ஒன்றாம் தந்திரம் உப ஒன்று உபதேசம் திருமூலர் அருளி செய்தது. இதில் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுக்கு தேவாரம் திருவாசகமே தெரியல, நால்வரை பற்றியே தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் நம்ம எங்கேன்னு தெரிஞ்சுக்கணும். பன்னிரு திருமுறையும் ஒரு முறையாவது நம்ம கேட்கணும். நமக்கெல்லாம் பாடுறதுக்கு நேரம் இல்லை, நமக்கு படிக்க தெரியல அப்படின்னாலும் ஒரு முறையாவது இந்த காதால் கேட்கணும். இந்த நாய் இருந்து என்ன புண்ணியம்? நமச்சிவாயம்னு சொல்கிறத தவிர வேறு வேலை கிடையாது. அதை சொல்கிறதுக்கான ஒவ்வொருத்தரும் எப்படியெல்லாம் பாடி வச்சுருக்கிறாங்கன்றதை நம்ம கேட்கலாம். கேட்கறது தப்பில்லை. தேவாரம் திருவாசகம் தினந்தோறும் படிங்க, கேளுங்க. தேவாரம் திருவாசகம் இல்லாத வீடே இருக்கக்கூடாது. வாங்கி வச்சுக்குங்க. படிக்க தெரியலையா, இந்த மாதிரி எளிமையான முறையில் கொண்டு வந்து சேர்க்குறேன், கேளுங்க. இதில் தெரிஞ்சவங்க குறை எதுவும் பார்க்காதீங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், இப்படிலாம் எனக்கு என்னன்னு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
அது நாயன்மார் வரலாறு
இதில் இதில் வந்து குறையெல்லாம் கண்டுபிடிச்சி பார்க்காதீங்க.
கண்டுபிடிக்கிறது
எல்லாம் தெரிஞ்சவங்க நீங்கள். நான் யாரும் எதுவும் தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த இந்த தொண்டை செவ்வனே செய்ய வழி விட்டு நல்ல ஆதரவு கொடுங்க.
அதுதான் எளிமையான முறை.
திருச்சிற்றம்பலம்.
ஒன்று உபதேசம் திருமூலர் அருளியது பத்தாம் திருமுறை. விண்ணின்று இழுந்து வினைக்கிடாய் மெய்கொண்டு, விண்ணின்று இழிந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உன்னின்றே உருக்கியோர் ஒப்பிலா ஆனந்த கண்ணின்று காட்டி களி களிம்பருத்தானே.
தன்
களிம்பருத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி களிம்பருத்தான் அருள் கண் விழிப்பித்து களிம்பணுகாத கதிரொளி காட்டி பளிங்கிற் பவளம் பதித்தான் பதியே. திருமூலர் நந்தியம்பெருமான் சொல்கிறது, நந்தின்னு சொல்கிறது சிவபெருமானை தான் சொல்வார். அவர் இந்த மண்ணுலகில் பவளம் பதித்தான் பதியே, கால் பதித்தாருன்றதை அருமையாக சொல்கிறாரு.
பாசம் பசு பாசம்
பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினை போர் பசு பாசம் அனாதி பதியினை சென்றணுகா பசு பாசம் பதியணுகிற் பசு பாசம் நில்லாவே.
இதில் பதியினை போல் பாசம் அநாதி.
பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போர் பசு பாசம் அனாதி. இது முப்பது பாடல்கள், பத்து பாடலையாவது நம்ம பாடுவோம். வேயில் எழுங்கனல் போலே இம்மெய்யனும் கோயிலில் இருந்து குடிகொண்ட கோநந்தி தாயினும் மும்மலம் மாற்றி தயா என்னும் தோயமதாய் எழுஞ்சூரியனாமே.
கோயிலே கொடிகொண்ட கோநந்தி தாய் தோயமதாய் சூரியனாமே.
தாயின் வயிற்றுல பிறந்த நம்மளுடைய மும்மலங்களையும் மாற்றி தயா என்னும் தோயமதாய் எழும் சூரியனாமே.
தோயமதாய் சூரியனாம்.
நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச முத கடவுள் சூரிய சூரியன். சூரிய காந்தமும் சூழ்பஞ்சும் போலவே சூரிய காந்தம் சூழ்பஞ்சை சுட்டிடா சூரியன் சந்நிதியிற் சுடுமாறு போல் ஆரியன் தோற்ற முன் அற்ற மலங்களே.
பஞ்சு போல காந்தம் சுட்டிடா சூரியன் சன்னதி சுடுமாறு ஆரியன் தோற்றமுன்னற்ற மலங்களே.
மலங்கள் ஐந்தாமென மாற்றி அருளி தலங்கள் ஐந்தானார்.
மற்றிய அருளி
சதாசிவமான புலங்களைந்தான் அப்பொதுவினில் நந்தி நலங்களைந்தான் உள்நயந்தான் அறிந்தே.
நந்தி
சொன்னவர் ஐந்து தலங்களாகவும் ஆக்கிட்டார். ஐந்து மலங்கள்: காது, கண்ணு, மூக்கு, வாய்,
உடம்பு மெய்,
மெய், உடம்பு. ஐந்து மலங்களை சொல்லியிருக்காரு.
ஐந்து புலங்கள் மல
இப்படி நம்ம உடலுக்குள்ளேயும் பஞ்சபூத சக்தி தான் இயங்குது. அதை தலங்களாகவும் கொடுத்துருக்காரு. பஞ்சபூத தலங்களும் இருக்குது. நம்ம ஒவ்வொரு தலமும் போயிருக்கிறோம். அதாவது காற்று திருக்காளஹஸ்தி, மண் காஞ்சிபுரம், ஆகாயம் சிதம்பரம், திருவானைக்கால் நீர்த்தலம்,
நீர், நெருப்பு, அக்னி,
திருவண்ணாமலை அக்னித்தலம்.
நெருப்பு.
ஐந்து தலங்களும் கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் புலங்களும் மலங்களும் தலங்களும் கொடுத்துருக்காரு பாருங்கள். நமக்கு ஒவ்வொன்றும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரியே இப்படியெல்லாம் நமக்கு அறிவுக்கு சுட்டி காட்டியிருக்கார். அறிவு ஐம்புலனுடனே நான் நான்றதாகி நெறியறியாதுற்ற நீரழ நீராழம் போல.
நிறைய அறிவு அறிவு
அறிவு ஐம்புலனுடனே நான்றதாகி நெறியறியாதுற்ற நீராழம் போல.
போல குறி
அறிவு அறிவுள்ளே அழிந்தது போல குறியறிவிப்பான் குருபரனாமே.
அறிவிப்பான் குரு குரு அழுது சொல்லுவார்.
இதையெல்லாம் நம்மளுக்கு
புலன்களுக்கு
குரு நம்மளுக்கு ஒருத்தர்கிட்ட நம்ம போய் உபதேசம் வாங்கினோம்னா நம்மளுக்கு குரு உபதேசம் நம்மளுக்கு பண்ணுவார்.
உபதேசம் பண்ணுவார். அவங்க சொன்னாங்க.
இதையெல்லாம் நாம் கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியதை நம்மளுக்கு திருமூலர் குருவாக இருந்து நம்மளுக்கு இதை உபதேசிக்கிறாருன்னு நாம் நினச்சிக்குவோம். தெளிவு அதுலேயே நம்ம இப்போ இருபத்தி ஏழாவது பாடலை பார்க்குறோம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்ததல் சிந்தித்தல் தானே.
குருவின் திருமேனி காணல், குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு சிந்தித்தல் தானே.
இந்த அறிவு தெளிவாகும் குருவினுடைய வார்த்தை கேட்டால்.
பார்க்கறது எனக்கு
தெளிவு குருவின்
திருநாமம் செப்பல்.
திருமேனி காண்டல், அவரை பார்க்கறது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு அறிவு தெளிவாகும். தெளிவு குருவின் திருநாமம் செப்பல். இப்போ நாம் யாரை நம்ம குருவாக ஏற்றுக்கணுமோ, ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் தட்சிணாமூர்த்தியை, அப்படி யாரை நம்ம குருவாக ஏற்றுக்கிறோமோ அவங்களுடைய பேரை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
அவருடைய திருநாமம்.
தெளிவு குருவின் வார்த்தை கேட்டல், அவர் என்ன சொல்கிறாரோ அதை நம்ம மறுக்காமல் கேட்டு நடக்கணும்.
அவர் என்ன மந்திரம் சொல்கிறாரு
தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே, அவர் என்ன சொன்னாருன்றத அதை சிந்தித்து அது வழிபடி நம்ம நடக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு சொல்கிறாரு.
ஒரு சிந்தித்தல் தானே. அவர் என்ன சொல்கிறாரு சிந்திக்க சொல்கிறார். தானே
தானே புலனைந்தும் தன்வசம் ஆயிடும், தானே புலனைந்தும் தன்வசம் போயிடும், தானே புலனைந்தும் தன்னில் மடை மாறும், தானே தனித்து எம் பிராந்தனை ச சந்தித்தே.
தன்வசம் போயிடும் எம்பிரான் தன்னை சந்தித்த சந்தித்ததே.
இதையெல்லாம் கேட்டு நம்ம அவர் வழிபடி நம்ம நடந்தோம்னா நமக்கு இதெல்லாம் வசப்படும். அப்புறம் வசப்பட்டு என்ன ஆகும், போக வேண்டிய காலத்தில் பக்குவமாக கழட்டி விட்டு இறைவனாண்ட போய் சேர்ந்துடும்.
சேரணும்.
அது வரைக்கும் நாம் என்ன பண்ணணும், குரு என்ன நம்மளுக்கு உபதேசம் பண்ணாரோ, பூஜை பண்ணுறதோ புனஸ்காரம் பண்ணுறதோ அதையெல்லாம் நம்ம செய்துக்கிட்டு இருக்கணும்.
அதான் அதை வச்சு
அது வரைக்கும் போகிற வரையும் இந்த உடம்பு நம்மளுக்கு வேணும்.
இருக்கணும்.
ஆகையினால அருமையான இந்த பாடல்கள்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் கேட்டு நல்வழிப்படுவோம். சந்திப்பது நந்தி தன் திருத்தாளினை சிந்திப்பது நந்தி, செய்ய திருமேனி வந்திப்பது நந்தி நாமம் என் வாய்மையால் புந்திக்குள் நிற்பது நந்தி பொற்பாதமே.
நந்தி தன் திருத்தாளினை சிந்திப்பது நந்தி செய்ய திருமேனி வந்திப்பது நந்திநாமமே புத்திக்குள் நிற்பது நந்தி பொற்பாதமே. ஏன்னா அவர் குரு இல்லை, திருமூலர்.
குருவ குருவை எப்படி சொல்கிறார் பார்த்தீங்களா?
திருமூலர் குரு, குரு நந்தி தான்.
திருமூலருக்கு சிவபெருமான் தான், நந்தி தான் குரு. அவரை சிவபெருமான நந்தின்னு தான் அப்படி சொல்லுவார். அது வரைக்கும் இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்த அவரை இப்போ நாம் என்ன செய்யணும்? சந்தி அங்கேருந்து க போகிறோம் இல்லையா, சந்திக்கு போயிட்டோம் இல்லையா? சந்தி சந்திப்பது நந்தி, தன் திருத்தாளினை சிந்திப்பது நந்தி. அவருடைய நாமத்தையே சொல்லணும், அவரையே சிந்திச்சு இருக்கணும்.
சிந்திக்கணும். அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ
அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை செய்யணும். அதை தான் நம்ம சொன்னது. அதை பூஜையை செய்யணும், அந்த மாதிரிலாம் இருக்கணும். நந்தி பொற்பாதமே கடைசியில் அவர்கிட்ட போய் நம்ம சேரணும் அப்படின்னுட்டு, போதம் தரும் எங்கள் புண்ணிய நந்தியை போதம் தனில் வைத்து புண்ணியராயினார்.
நந்தி நாமம் சொல்லுது.
நாதன் நடத்தால் நயனங்களி கூற வேதம் துதித்திட போயடைந்தார் விண்ணே, வேதம் துதித்திட போயடைந்தார் விண்ணே.
களி கூற துதித்திட போய் அடைந்தார் விண்ணே.
மேலே எதுவும் இல்லை, வேதமே பாடும் அவங்கள.
இந்த பாடல்களை எல்லாம் கேட்டீங்க. எளிமையான முறையில்
உபதேசம் பற்றி சொல்லுவார்.
உபதேசத்தை பற்றி
அவர் உபதேசம் நந்தியனோட உபதேசம் வாங்கினா அப்படியே சொல்லுவார்.
ஒரு சிலது இந்த அறிவுக்கு எட்டினதை கொண்டு வந்து சேர்த்தேன். இன்னும் எவ்வளோ தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்காங்க. நாம் இது யாதும் தெரியாதவங்களுக்கு, இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதில் எல்லாம் தெரிஞ்சவங்க இதையெல்லாம் குறை காணாதீங்க. இது யாரும் தெரியாது. இந்த தேவாரம், திருவாசகம், இந்த திருமூலர், திருமந்திரம் இதெல்லாம் இருக்குதுன்னா எனக்கு தெரியாது அப்படின்றவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை குறை காணாமல் நிறைவே பார்க்கணும், நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். உங்களாண்ட கொண்டு வந்து இதை சேர்க்குறேன். இதை கேட்டு பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். யாரெல்லாம் படிச்சுட்டு வந்தீங்களோ அந்த வாத்தியாருக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ஏன்னா குரு தோஷம் அவ்வளோ ஒரு பொல்லாதது. குருவோட சாபத்துக்கு நம்ம ஆளாயிட்டோம்னா வேலை கிடைக்காது, சம்பளம் கிடைக்காது. அதனால் குரு துரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவுக்கு நம்ம எது செய்தாலும் அந்த நாளில் நம்ம வாத்தியாரை திட்டியிருப்போம், போயிருப்போம். அதையெல்லாம் மன்னிச்சு இப்போ நாம் நல்லா இப்போ படித்து கிடிச்சு முடிச்சுட்டு வந்தோமா, பழைய வா நம்மளுடைய கல்வி ப பயின்றாங்க இல்லையா டீச்சர் வாத்தியார் அவங்கெல்லாம், அந்த குருமார்களை போய் வணங்கி உங்களால் முடிஞ்சது அவங்களுக்கு ஒரு ஒரு பழம் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள ஒரு சந்தோஷப்படுத்திட்டு வாங்க.
வாத்தியார்
இதெல்லாம் வந்து குரு பிரீதி கிடைக்கும். அந்த அவங்களுடைய சாபம் வந்து நம்மளுக்கு நிவர்த்தி ஆகும். அவங்களெல்லாம் போய் தொழுது நீங்கள் நல்லதே நன்மை அடையணும்னு நம்மளுக்கு இன்றைக்கி நம்ம திருமூலர் நம்மளுக்கு உபதேசம் செஞ்சதை நன்றி மறக்காமல் திருமூல நாயனார் திருவடிகளே சரணம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.